نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: بسم الله الرحمن الرحيم، فمن شهد منكم الشهر فليصم. وقال نبينا صلى الله عليه وسلم: شهر أوله رحمة وأوسطه مغفرة وآخره عتق من النار، أو كما قال عليه الصلاة والسلام. அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹுக்கே உரித்தாகட்டுமாக. அன்பிற்கும் இறைநேசத்திற்கும் உரித்தான அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாம் ரமதானை கண்ணியப்படுத்துவது, மகத்துவப்படுத்துவது என்பது என்ன? ரமதான் என்பது ஒரு கடலை போல தனக்குள் நிறைய பொக்கிஷங்களை அது பொதிந்து வைத்திருக்கிறது. ஒரு கடல் எப்படி பொக்கிஷங்களை பொதிந்து வைத்திருக்குமோ நம்மால் எண்ண முடியாது. மீன்களாக, முத்துக்களாக, சங்குகளாக ஒரு கடல் எவ்வளவு பொக்கிஷங்களை பொதிந்து வைத்திருக்குமோ அதுபோல்தான் ரமதான் மாதம். வெறுங்கையோடு ஒரு மனிதன் வலையை வைத்துவிட்டு வருகிறான். வரும்பொழுது வலை நிரம்ப மீனோடு செல்கிறான், பணப்பையோடு செல்கிறான். ஆகவே கடலில் மூழ்கியவர்களை முத்தெடுப்பார்கள். அதுபோல் ரமதானை பயன்படுத்தியவர்களே, கண்ணியப்படுத்தியவர்களே அவர்கள் ஈடேற்றம் அடைவார்கள். ரமதானின் சிறப்பை, அந்தஸ்தை பற்றி கூறும் பொழுது புகாரி முஸ்லிம் ஷரீஃபிலே வருகிறது. இந்த ரமதானுடைய மாதம் வந்துவிட்டால், நம்மெல்லாம் கேட்ட செய்தித்தான், ரமதானுடைய மாதம் வந்துவிட்டால் வானத்தின் வாயில்கள் எல்லாம் திறக்கப்படுகிறது என்பதாக. வேறொரு ரிவாயத்திலே ரமதான் மாதம் வந்துவிட்டால் சுவர்க்கத்தின் வாசல்கள் திறக்கப்படுகிறது, நரகத்தின் வாயில்கள் மூடப்படுகிறது. மற்றொரு ரிவாயத்திலே ரமதான் மாதம் வந்துவிட்டால் ரஹ்மத்தினுடைய வாசல்கள் திறக்கப்படுகிறது என்பதாக வருகிறது. பாக்கியம் பொருந்திய இந்த மாதத்தை நாம் கண்ணியப்படுத்துவது எவ்வாறு? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வாறு கண்ணியப்படுத்தினார்கள், எவ்வாறு வரவேற்றார்கள்? ஆனால் இந்த ரமதானுடைய வருகை என்பது, பிரத்யேகமான வருகை என்பது ரஜபுடைய மாதத்திலேயே துவங்கிவிட்டது. எனவே தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரஜபுடைய மாதத்திலே அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷஅபான என்பதாக துஆ கேட்டார்கள். ரஜபு ஷஅபானுடைய மாதத்திலே பரக்கத் செய் என்பதாக கேட்டார்கள். ஏன் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரஜபு ஷஅபானுடைய மாதத்தில் அல்லாஹ்விடத்திலே பரக்கத்தை கேட்டிருக்க வேண்டும்? ரமதானுடைய மாதத்திலே பரக்கத்தை கேட்டிருக்கலாம் அல்லவா? ஏன் இந்த இரண்டு மாதத்திலையும் பரக்கத்தை கேட்டார்கள்? இபாதத்திலே, வணக்க வழிபாடுகளிலே, பொருளாதாரத்திலே, உடல் ஆஃபியத்திலே இந்த இரண்டு மாதத்திலேயும் பரக்கத் செய் என்பதாக கேட்டார்கள் என்றால் ரமதானை கண்ணியப்படுத்துவதற்கு தயாராக வேண்டும் என்பதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உணர்த்துகிறார்கள். இந்த இரண்டு மாதத்திலே அதற்கான தயாரிப்புகளை நாம் மேற்கொண்டிருக்க வேண்டும். அப்பொழுது தான் ரமதானை நம்மால் வரவேற்க முடியும். கேட்டுவிட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல்லிகுனா ரமதான், ரமதானை அடைய செய் என்பதாக கேட்டார்கள்.
ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரமதானை பரக்கத் செய், தௌஃபீக் செய் என்பதாக கேட்டிருக்கலாம். ஏன் அடைய செய் என்பதாக கேட்டார்கள் அல்லாஹ்விடத்திலே? ஏனென்றால் ரமதானுடைய மாதத்தை அடைவது என்பது நம்முடைய கையில் இல்லை. அல்லாஹ் நம்மை அந்த மாதத்தில் அடைய செய்ய வேண்டும். அதுக்கு முன்னால் நமக்கு மரணம் சம்பவித்து விடலாம். காரணம், குர்ஆனிலே இப்படி ஒரு வசனம் வருகிறது, ஃபமன் ஷஹித மின்கும் ஷஹ்ர ஃபல் யசும். உங்கள் யார் ரமலான் மாதத்தில் இருப்பீர்களோ, நன்றாக கவனிக்க வேண்டும், உங்களில் யார் ரமலான் மாதத்தில் இருப்பீர்களோ, ஹயாத்தாக இருப்பீர்களோ அவர்கள் நோன்பு வையுங்கள் என்பதாக அல்லாஹ் சொல்கிறான். வேண்டுமென்றால் அல்லாஹ் ரமலான் மாதத்தில் நோன்பு வையுங்கள் என்பதாக சுருக்கமாக சொல்லியிருக்கலாம். ரமதான் மாதத்தில் யார் இருப்பீர்களோ அவர்கள் நோன்பு வையுங்கள் என்பதாக அல்லாஹ் சொல்கிறான். ஆகவே இந்த மாதத்தை நாம் பெற்றுக்கொள்வது, அடைவது என்பதே ஒரு பெரும் பாக்கியம்தான். அல்லாஹ் நம்ம தௌஃபீக்கை அல்லாஹ் நமக்கு தர வேண்டும். எனவே தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல்லிகனா ரமதான் என்பதாக கேட்டார்கள். பாக்கியம் பொருந்திய இந்த பரக்கத்து பொருந்திய இந்த ரமதான் வந்துவிட்டால் எப்படி நாம் ஒரு விழாவிற்காக, ஒரு திருமணத்திற்காக நாம் வீட்டை அலங்கரிப்போமோ, அதுபோல் அல்லாஹு தஆலா ரமதானுடைய மாதம் வந்துவிட்டால் ஒட்டுமொத்த உலகத்தையும் அல்லாஹ் அலங்கரிக்கிறான். ரஹ்மத்தினுடைய மலக்குகள் வருகிறார்கள். நாம் எப்படி இந்த மாதத்தை நாம் அலங்கரிப்பது, எப்படி கண்ணியம் செய்வது? இந்த மாதத்தை நாம் அமல்களால் அலங்கரிக்க வேண்டும். நாம் ஒரு பட்டியலை நாம் தயார் செய்ய வேண்டும், ஒரு ஷெட்யூலை நாம் போட வேண்டும். இந்த மாதம் வந்துவிட்டால் நான் இத்தனை குர்ஆன்களை நாம் ஹத்தம் செய்வேன் என்பதாக, தஹஜ்ஜுத்துகளை விடாமல் தொழுகுவேன் என்பதாக நாம் ஒரு பட்டியலை நாம் தயார் செய்ய வேண்டும். கண்ணியப்படுத்துவதனுடைய அர்த்தம் அதுதான். என்ன ஒரு பாக்கியம்! தஹஜ்ஜத்து தொழுவது எவ்வளவு ஒரு சிரமமான, ஒரு கடினமான ஒரு விஷயம் மற்ற காலங்களிலே. ஆனால் ரமதானுடைய ஒரு அன்பளிப்பு, ஒரு கிஃப்ட் நமக்கு ரொம்ப எளிதாக அமைந்து விடுகிறது. மிகப்பெரிய ஒரு அமல் நமக்கு எளிதாக அமைந்து விடுகிறது. ஹதீஸ் முஸ்லிம் ஷரீஃபிலே வருகிறது, மற்ற காரியங்களில் செய்யக்கூடிய ஒரு நஃபீலான காரியத்தை ஒரு ரமதானிலே செய்வாரேயானால், தஹஜ்ஜத்து போன்ற வணக்கங்களை செய்வாரேயானால் அதுக்கு ஃபரதுடைய அந்தஸ்து நன்மை என்பதாக வருகிறது. அப்பொழுது ஃபரதை செய்வதால் என்ன, 70 மடங்கு நன்மை என்பதாக வருகிறது. மற்றொரு ஹதீஸ் ஷரீஃபிலே நாம் பார்க்கிறோம், ஷஹருன் அவ்வலுஹு ரஹ்மத்துன் வ அவ்சத்துஹு மக்ஃபிரத்துன் வ ஆஹிருஹு இத்துக்கும் மினன்னார். ரமதானுடைய மாதம் என்பது முதல் 10 கேட்ட விஷயம்தான், பழக்கமான விஷயம்தான். முதல் 10 ரஹ்மத், இரண்டாவது 10 மக்ஃபிரத்து, மூன்றாவது 10 இத்துக்கும் மினன்னார், நரக விடுதலை என்பதாக வருகிறது. ரமதான் எப்படி மூன்று பாதிகளாக பிரிந்திருக்கிறதோ அதுபோல் அடியார்களும் மூன்று விதம் தான், மூன்று வகையினர் தான். இந்த முதல் பிரிவினர் எப்படி என்றால் நன்மைகளை மட்டுமே செய்வார்கள், அவர்கள் பாவம் செய்திருக்க மாட்டார்கள். அவர்களுக்கு இந்த ரமதானின் மூலியமாக அல்லாஹ்வுடைய முதல் 10 ரஹ்மத்து கிடைத்து விடுகிறது. இரண்டாவது பிரிவினர் நன்மைகளும் செய்வார்கள், அது சமமாக பாவங்களும் செய்வார்கள். அவர்களுக்கு அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தின் மூலியமாக மகஃபிரத்து கிடைத்து விடுகிறது.
மூன்றாவது ஒரு பிரிவினர் இருக்கிறார்கள், அவர்கள் பாவங்கள் மட்டுமே செய்யக்கூடியவர்கள், அவர்கள் நன்மையை செய்யாதவர்கள். அவர்களுக்கு அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தின் மூலியமாக மக்ஃபிரத் மன்னிப்பு கிடைத்து நரக விடுதலை கிடைத்து விடுகிறது என்பதாக நாம் பார்க்கிறோம். ஆகவே அனைத்து தரப்பினருமான மக்களுக்கும் ரமதான் ஒரு அன்பளிப்பு, ஒரு கிஃப்ட் தான். எல்லாத்துக்கும் அது ஒரு பாக்கியமாக அமைந்து விடுகிறது. இந்த பாக்கியம் பொருந்திய, இந்த மேன்மை பொருந்திய இந்த ரமதானை நாம் அடைய அல்லாஹ்விடத்திலே கேட்க வேண்டும். அதை முழுமையாக நாம் கண்ணியம் செய்ய வேண்டும். கண்ணியம் செய்வதனுடைய அர்த்தம் அதுதான். அதை நாம் அமல்களால் நாம் நிரப்ப வேண்டும். அதுதான் கண்ணியம் என்பது அர்த்தம். ரமதானை வருகை என்று பதாகைகளிலே வைப்பது ரமதானை வரவேற்றதாக அர்த்தம் அல்ல. அதை நாம் அமல்களால் அலங்கரிக்க வேண்டும். இந்த பாக்கியத்தை, அந்த தௌஃபீக்கை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.